ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி பதினேழாம் நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை இன்று மாலை மூன்று இருபத்தி ஆறு மணி வரை ஏகாதசி திதி, பின்பு துவாதசி திதி. இன்று காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை திருவோணம், பின்பு அவிட்டம் நட்சத்திரம். திருதி நாமயோகம் இன்று மாலை மூன்று இருபத்தி ஆறு மணி வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்தயோகம், பின்பு காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை மரண யோகம், பின்பு சித்தயோகம். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று காலை ஆறு ம நாற்பத்தி நாலு மணி வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பொறுமை தேவைப்படும். ரிஷபம் உருவாக்கம் செய்வீர்கள். மிதுனம் பாசம் அதிகரிக்கும். கடகம் உயர்வான நாளாகும். சிம்மம் விவேகமான நாளாகும். கன்னி அனுகூலம் உண்டாகும். துலாம் தோல்வி பயம் ஏற்படும். விருச்சிகம் ஆதரவு உண்டாகும். தனுசு சிரமங்கள் அதிகரிக்கும். மகரம் சோர்வு ஏற்படும். கும்பம் மேன்மையான நாளாகும். மீனம் மகிழ்ச்சி பெருகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று காலை ஏகாதசி திதி, திருவோண நட்சத்திரம் கூடிய இந்நாளில் பெருமாளை வழிபாடு செய்ய இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும். மேலும் கட்டிட மதில் சுவர் கட்டுவதற்காகவும் இன்று சாதகமான நாளாகும். புத்திரர்களை காண செல்வதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் நகை பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். ஜாதக பலன்களுக்காகவும் பாரம்பரிய முறையிலும் வாஸ்து, எண்கணிதம் போன்ற முறைகளிலும் பலன் பார்த்து கூறப்படும். ஆன்லைன் மூலமாகவும் நேரடி மூலமாகவும் ஜாதக பலன்கள் கூறுவதற்கு என்னை நீங்கள் தொடர்பு செய்யலாம். மேலும் ஜாதக நோட்டு எழுதி தருவதும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கும் கருத்தரங்கத்தில் மீடியா மூலமாக யூடியூப் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்காக உங்களுடைய ஜோதிட கருத்துக்களை பரிமாறுவதற்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.